இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தைலாபுரம் தோட்டத்தில் பத்திரிகையாளர்கள் கூட்டத்தை நடத்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் 2 அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஒரு அறிவிப்பு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை பற்றி அவர் வெளியிட்டது. அவர் வெளியிட்ட அறிவிப்பின் சாராம்சம் என்ன என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்தவர். கடந்த பாராளுமன்ற தேர்தல் சமயத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த அவர் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அகால மரணமடைந்தார். அவர் மரணமடைந்ததை தொடர்ந்து விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமல் காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அநேகமாக வெகு விரைவில் விக்கிரவாண்டி தொகுதிக்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெறலாம். அப்படி தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அங்கே பாமகவுடைய நிலை என்ன என்பதை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அறிவித்திருக்கிறார். அந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரை விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருப்பதாக டாக்டர் ஐயா சொல்லியிருக்கிறார். அதற்கு பின்னணியில் பல காரணங்கள் இருக்கிறது. காரணம், இதற்கு முன்பு இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது தமிழக முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது விக்கிரவாண்டி தொகுதியிலே போய் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். திமுக ஆட்சிக்கு வந்தார் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்போம் என்று சொன்னார். விக்கிரவாண்டி தொகுதியில் பல இடங்களில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திலே பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த வாக்குறுதியை இன்று வரை காற்றிலே பறக்க விட்டு விட்டார். பலமுறை அதற்காக டாக்டர் ஐயா அவர்கள் அழுத்தம் கொடுத்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல கருத்தரங்களை நடத்தி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பலமுறை முதலமைச்சரை சந்தித்து, அதன் உச்சகட்டமாக டாக்டர் ஐயா அவர்களே முதலமைச்சரை சந்தித்து வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும், குறைந்தபட்சம் 10.5% இடஒதுக்கீட்டையாவது கடந்த ஆட்சியில் கொடுக்கப்பட்டு அது நீதிமன்றங்களால் நிராகரிக்கப்பட்டு, ஆனால் தமிழக அரசு நினைத்தால் கொடுக்கலாம் என்ற நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடை உடனே வழங்க வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமூகத்திற்கும் சமூக நீதியை பரவலாக்க வேண்டும், அனைவருக்கும் கல்வி வேலைவாய்ப்பிலே அவர்களுக்கான பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்று டாக்டர் ஐயா கோரியும் கூட இன்று வரை அந்த கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் திமுக அரசு, இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அரசு சர்வாதிகார போக்கில் நடந்து கொண்டிருக்கிறது.
எந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே போய் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்போம் என்று சொன்னாரோ, காலம் இன்றைக்கு மாறி இருக்கிறது, காலம் மீண்டும் திரும்பி இருக்கிறது. அதே விக்கிரவாண்டி தொகுதியில் இன்றைக்கு இடைத்தேர்தல் வந்திருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலிலே போய் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் வாக்குறுதி கொடுப்பாரா, அல்லது இந்த விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்ய போவதற்கு முன்பே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பாரா என்ற கேள்வி எழுந்திருக்கின்ற நேரத்திலேதான் திமுக அரசின் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுகின்ற பொழுது, திமுக அரசு சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, வன்னியர் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டை தர மறுக்கிறார்கள், பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களை ஏமாற்றுகிறார்கள், வஞ்சிக்கிறார்கள், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுக்கிறார்கள் என்று ஆங்காங்கே பல முழக்கங்கள் எழுப்பப்படுகிறது, ஆங்காங்கே கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அவற்றுக்கெல்லாம் செவிசாய்க்காமல் தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வது மட்டும்தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறியாக இருக்கிறார் என்பது நன்றாகவே வெட்ட வெளிச்சமாகவே தெரிகிறது என்கின்ற இந்த சூழ்நிலையில்தான் டாக்டர் ஐயாவிடம் விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் சொன்ன டாக்டர் ஐயா அவர்கள், அதற்கு பதில் சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார், அது சம்பந்தமாக கூட்டணி கட்சியினரை கலந்து பேசி ஒரு சரியான முடிவெடுக்கப்படும் என்று கட்சியினருக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். வெகு விரைவில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் சம்பந்தமாக டாக்டர் ஐயாவிடமிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்க்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் என கூறி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.